இப்ப வந்து நிறைய குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்படுற படங்கள் கூட வசூல் ரீதியா வந்து அதிக அளவுல வசூல் செய்யுது இல்லையா? இந்த ஆனா இந்த சூழ்நிலையில வந்து ஓடிடி தளத்தை நோக்கி கூட நிறைய பேர் வந்து பயணிக்கிறாங்க. அது ஏன்?
குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கிற படம் படம் பெரிய வசூலாகுது அப்படின்னா அந்த படத்தோட கதைக்கரு வந்து மிக அழகாக இருந்திருக்கும், அதை வெளிக்கொண்டு வந்த விதமும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே எல்லாருமே பண்ண எல்லா படங்களும் வெற்றி படங்களாக தான் இருக்கும். ஓடிடி தளங்களை நோக்கி ஏன் போகிறாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான், சரியான கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஆட்கள் இல்லை. அதனால ஓடிடி தளத்தை நோக்கி போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடி தளங்களும் வந்து நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ ஒரு அமேசானாக இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், ஜீ தமிழாக இருக்கட்டும், ஆஹாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து வந்த புதுசுல என்ன பண்ணாங்கன்னா படங்களை வந்து வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ தேட்டர்லேயே படம் ஓடணும்னா கூட பா அமேசான் போனால் நமக்கு ஒரு ஐம்பது லட்சமாவது கிடைக்கும்பா, நம்ம போட்ட காசுல ஏதோ போகலாம் அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ்லாம் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா நம்மளோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, நீ போய் படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணு, படம் ஹிட் ஆனால் வந்து நான் உன் படத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நான் ஓடிடியில் கொடுக்கணும்? நான் ஹிட் ஆனால் என் படத்தை உங்ககிட்ட நான் ஏன் கொடுக்கணும்? நான் என் படத்தை வந்து பார்த்து ஜட்ஜ் பண்ணி அந்த படத்தை வாங்க உனக்கு திறமை இல்லைன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட அந்த படத்தை கொடுக்கணும்? நானே ஹிட் பண்ணிட்டேன்னா அதுலேயே எனக்கு ஒரு பெரிய வருமானம் வந்துடுமே. ஸோ ஓடிடியை வந்து நாங்கள் எதுக்கு நம்புறோம்னா, எங்களால் போட்ட பணத்தை எடுக்க முடியல, அட்லீஸ்ட் நீங்களாவது கொடுப்பீங்கன்னு நம்பி தான் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதையே கொடுக்க முடியலன்னா நீங்கள் எதுக்கு எங்களுக்கு?